காட்டுக்குள்ள ஒரு மரத்துக்கு கீழே நிறைய வகை சாப்பாடை வச்சுக்கிட்டு பெருந்தீனி கிளி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆஹா, கொங்கா கொக்கு வீட்ல இருந்து மீன் குழம்பு, கிளி வீட்ல இருந்து மசாலா குருமா, டொமேட்டோ ரைஸ், பறவை வீட்ல இருந்து பாலக்கறி, காக்கா வீட்ல இருந்து சிக்கன் ரொட்டி, கழுகோட வீட்ல இருந்து மட்டன் கறி திருட்டுத்தனமா கொண்டு வந்திருக்கேன். இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாம எல்லாமே சாப்பிட்டு என்னோட பசிய தீர்த்துக்கணும் அப்படி யோசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட பிசுனாரி அம்மா மட்டும் வீட்ல ஒரு சின்ன பீஸ் ரொட்டிய வச்சுக்கிட்டு, இந்த பெருந்தீனி குருவிக்கு சாப்பாடு கொடுத்தா வேண்டான்னு இங்கே வச்சுட்டு போயிருக்கு. இன்னைக்கு இத தின்னுட்டு நான் இந்த நாளை முடிச்சுக்கணும் அப்படி யோசிச்சு தின்னுக்கிட்டு இருந்துச்சு. சரியான அதே நேரத்துல பறவை விறக தூக்கிட்டு வந்து வீட்ல வச்சு ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு, இது என்னது இது, இன்னைக்கு இவ்ளோ பசி எடுக்குது, சீக்கிரமா சாப்பிடணும், என்னால பசி தாங்க முடியல, நான் சமையல் செஞ்சு வச்சத போய் சாப்பிடுறேன். இப்படி சமையல் அறைக்குள்ள வந்து தான் செஞ்சு வச்சுட்டு போன சமையல திறந்து பார்த்துச்சு. எல்லாமே காலியா இருந்துச்சு. அத பார்த்த பறவை என்னாச்சுன்னு தெரியாம, இது என்ன, நான் விறகு கொண்டு வர போகும்போது சமைச்சு வச்சுட்டு தானே போனேன், இப்ப பார்த்தா எல்லாமே காலியா இருக்கு, செஞ்சு வச்ச சமையலெல்லாம் எங்க போச்சு, என்ன ஆச்சு, நான் வெளிய போனதுக்கு அப்புறம் என் வீட்டுக்குள்ள யாரு வந்திருப்பா அப்படி யோசிச்சு ஜன்னல் பக்கம் பார்த்துச்சு. அங்க ஒரு சின்ன சிறக பார்த்துச்சு. அந்த சிறக பார்த்து ஜன்னலுக்கிட்ட வந்து, இந்த சிறக பார்த்தா குருவியோட பொண்ணு மாதிரி தான் இருக்கு. அந்த பெருந்தீனி பொண்ணு நான் செஞ்சு வச்ச சமையல நான் இல்லாத நேரம் பார்த்து வந்து சாப்பிட்டுருக்கா. அந்த பிசுனாரி அம்மாவுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புரியவே புரியாது. உன் கையில மாட்டினா புடிச்சு கொஞ்சம் புத்தி சொல்லுன்னு சொல்றா. இப்போ என்ன பண்றது, எப்படி என் பசிய தீர்த்துக்கிறது அப்படி யோசிச்சு ஜன்னல் வழியா பாக்கும்போது கொஞ்ச தூரத்துல கிளியோட வீட்டை பார்த்துச்சு. சத்தமா கூப்பிட்டுக்கிட்டே, இப்பவே கிளியோட வீட்டுக்கு போய் எதனா இருந்தா கேட்டு சாப்பிட்டு வரேன், இப்ப எனக்கு சமையல் செய்ய முடியாது. இப்படி வீட்ல இருந்து வெளியே வந்து கிளியோட வீட்டுக்கு வந்துச்சு. கிளி அதோட வீட்ல காலியான பாத்திரத்தை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. கிளியோட மூஞ்ச பார்த்த உடனே பசியில வந்த பறவை அதோட பசிய மறந்து, என்னாச்சுடி கிளி, எதுக்காக அப்படி கவலைப்படுற? காலி பாத்திரத்தை பாருடி, என்னோட கவலை என்னன்னு உனக்கு தெரியும் பாருடி. அப்படி கிளி சொன்ன உடனே பறவை காலி பாத்திரத்தை பார்த்துச்சு. இது என்ன, இந்த கிளி காலியான பாத்திரத்தை காட்டுதுன்னா அந்த தீனி பண்டாரம் குருவி இங்கேயும் வாய் வச்சிடுச்சா? இன்னைக்கு நம்ம வயிறு காலி. பிசுனாரி அம்மா, பெருந்தீனி பொண்ணு, இவங்களுக்கு புத்தி எப்ப வருமோ எப்படி வருமோ.
அப்படி யோசிக்கும் போது கிளி, என்னடி பறவை, காலி பாத்திரத்தை காட்டின உடனே உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு இருக்கே, அப்ப உனக்கும் விஷயம் புரிஞ்சு போச்சா? அப்போ கிளி, அந்த பெருந்தீனி குருவி உன் வீட்ல இருந்தும் சாப்பாட திருடிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாண்டி பறவை, வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்தா செஞ்சு வச்ச சமையலெல்லாம் காலி ஆயிருக்கு. விறகுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என் வீட்லயும் சமையலெல்லாம் காலி ஆயிருக்கு. இன்னும் என்ன இருக்கு? அந்த பெருந்தீனி பொண்ணு இருக்கால, அவதான் நம்ம வீட்ல இருந்து நம்ம செஞ்சு வச்ச சமையலெல்லாம் திருடிட்டு போய் தின்னு இருப்பா. இப்போ என்ன செய்யறது கிளி? இன்னும் என்னதான் பண்றது பறவை? இந்த காலியா இருக்கிற பாத்திரத்தை பார்த்து நம்ம பசிய நம்ம தான் மறந்து போனோம். அப்படி சொல்லி கிளி அழுந்துகிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த பறவை கூட அழுதுகிட்டு இருந்துச்சு. அதே வழியில சாப்பாடை தேடி போய்கிட்டு இருந்த கொக்கு இவங்க ரெண்டு பேரும் அழுவுற சத்தத்தை கேட்டு அங்கிக்கு வந்துச்சு. யாரோ அழுவுறாங்க, யார் அழுவுறது, எங்க இருந்து சத்தம் வருது? இப்படி பாத்துக்கிட்டே வரும்போது அங்க கிளியோட வீட்டை பார்த்து இந்த அழுகுற சத்தம் கிளியோட வீட்டுக்குள்ள இருந்து தான் வருது அப்படின்னு, இந்த சத்தம் கிளியோட வீட்டுக்குள்ள இருந்து வர மாதிரி தெரியுது, ஒரு தடவை போய் பார்க்கலாம். இப்படி கிளியோட வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டு இருக்கிற கிளி அதுக்கப்புறம் பறவைய பார்த்துச்சு. கொக்க பார்த்த உடனே கிளி பறவை கண்ணை தொடச்சுக்கிட்டாங்க. கிளி பறவை ரெண்டு பேரும் சேர்ந்து எதுக்காக அழுவுறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? இப்படி கொக்கு கேட்ட உடனே கிளி பறவை ரெண்டு பேரும் சேர்ந்து காலியா இருக்கிற பாத்திரத்தை காட்டினாங்க. ஓஹோ, பெருந்தீனி குருவி நீங்க செஞ்சு வச்ச சமையல கூட திருட்டுத்தனமா கொண்டு போயிடுச்சா? ஆமா கொக்கு, ஜன்னல் வழியா வந்து நாங்க செஞ்சு வச்ச சமையல கொண்டு போயிடுச்சு. அப்படி சொன்ன உடனே கொக்கு கூட அழுவ ஆரம்பிச்சிச்சு. அத பார்த்து கிளி பறவை ரெண்டு பேரும், என்ன கொக்கு, நீ கூட எதுக்காக அழுவுற? நீங்க எதுக்காக அழுகுறீங்களோ நானும் அதுக்காக தான் அழுவுறேன். அப்போ உன்னோட சாப்பாட கூட பிசுனாரி பொண்ணு திருடிக்கிட்டு போயிட்டாளா? ஆமாண்டி பறவை, தண்ணி கொண்டு வரேன்னு செஞ்சு வச்ச சமையலெல்லாம் அப்படியே விட்டுட்டு வெளியே போனேன். வந்து பார்க்கும்போது அந்த பெருந்தீனி குருவி நான் செஞ்சு வச்ச சாப்பாட வந்து சாப்பிட்டுட்டு ஓடி போயிட்டா. இப்ப நம்ம என்ன செய்யலாம்? இன்னும் சொல்றதுக்கு என்ன இருக்கு பறவை? எவ்வளோ நாள் இது செய்யற அட்டகாசத்தை நம்ம தடுத்துக்கிட்டு இருக்கிறது. அந்த குருவியோட பிசினாரி அம்மா கிட்ட போய் சொல்லலாம் வா. காக்கா கோவமா கையில கம்ப புடிச்சுக்கிட்டு கோவமா வந்துச்சு. பறவைங்களே, அந்த பெருந்தீனி குருவிய நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா? என்னடி கையில பெரிய கம்ப எடுத்துக்கிட்டு ஆவேசமா வந்திருக்கே?
அந்த பெருந்தீனி குருவி என் வீட்டுக்குள்ள வந்து ரொட்டிய கொண்டு போயிருக்கு. முதல்லயே ரொம்ப பசியில இருக்கேன். இப்ப மட்டும் என் கையில கடிச்சிச்சு அது என்ன பண்ணுவேன்னு தெரியாது. எங்களுக்கு தெரியாது காக்கா. நம்ம புத்தி சொல்ல வேண்டியது பொண்ணுக்கு இல்லடி, அம்மாவுக்கு. ஆமாம் கிளி, நீ சரியாதான் சொல்லியிருக்க. நம்ம உடனே அந்த பிசுனாரி அம்மா வீட்டுக்கு போலாம். அந்த பிசுனாரியான அம்மா சரியா சாப்பாடு போட்டிருந்தா நம்ம சாப்பாடு ஏன் அது திருடுது? நீங்க சொல்றது உண்மைதான். வாங்க பிசுனாரி குருவி கிட்ட போய் கேட்கலாம். அந்த பிசுனாரி அம்மா சரியா இருந்தா பொண்ணியா அப்படி செய்றா? அப்படி சொல்லி காக்கா கம்ப எடுத்துக்கிட்டு அங்கேக்கு போச்சு. ஏ காக்கா இருடி, நான் கூட வரேன். கிளி நீயும் வரியா? நம்ம எப்பவுமே இந்த பசிய தாங்கிறதுக்கு என்னால முடியாது, நான் போயிட்டு வரேன். அப்படி சொல்லி பறவை கூட அங்கிருந்து வெளியே போச்சு. இப்படி பறவை கிளி ரெண்டு பேரும் டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து கிளம்பி போனாங்க. பிசுனாரி அம்மா குருவி கிட்ட கழுகு பேசிக்கிட்டு இருந்துச்சு. என்னடி, காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் எனக்கு பயந்தா உன்னோட பெருந்தீனி மக மட்டும் எனக்கு பயப்படவே மாட்டேங்கிறா. இப்படி எவ்வளோ தூரத்துல இருந்து நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த நான்வெஜ்ஜ இப்படி திருடி தின்னா எப்படி சொல்லு? இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லா பறவைங்களும் அங்க வந்தாங்க. கழுகு பிசுனாரி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்த எல்லா பறவைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க மூஞ்ச பாத்துக்கிட்டாங்க. இங்க பாரு கழுகு, நான் முதல்லயே சொன்னேன் தானே, என்னோட பொண்ணுக்கு தேவையான சாப்பாடை நான் போடுறது இல்ல, என்கிட்ட இல்ல. நீ குடுக்கலனா என் வீட்ல இருந்து திருடி கொண்டு வந்து சாப்பிடுமா? எவ்வளவு நாள் இன்னும் எவ்வளவு நாள் நாங்க கஷ்டப்படணும்? இப்ப நாங்க எவ்வளவு பசியில இருக்கோம்னு உனக்கு சரியா தெரியல. நாங்க எங்க வேலைய கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு அந்த காசுல வயிறு நிறைய சாப்பிடலான்னு யோசிச்சா உன்னோட பெருந்தீனி குருவி இப்படி பண்ணா என்ன பண்றது? நீங்க இங்க எவ்வளவுதான் கத்துனாலும் என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. வேணும்னா இந்த பழைய ரொட்டிய குடுக்கறேன், எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. அப்படி சொல்லி தாங்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு ரொட்டிய எல்லா பறவைங்களுக்கும் கொடுத்துச்சு. எல்லா பறவைங்களும் அந்த ரொட்டிய வாங்கிக்கிட்டு, இது எனக்கு ஒரு வாய்க்கும் பத்தாது, இத நான் வாங்கிக்கிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லு குருவி. இந்த ரொட்டி கூட எங்களுக்கு எதுக்கு குருவி? உன்னோட பெருந்தீனி பொண்ணுக்கு நாளைக்கு வரைக்கும் வச்சிருந்து கூடு. என்னால பசிய தாங்க முடியல, எனக்கும் ஒண்ணு குடு, நான் இங்கேயே சாப்பிடுறேன் குருவி. குடுக்க மாட்டேன். என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, நான் மட்டும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நீங்க என்ன எவ்வளவுதான் கேட்டாலும் நான் மட்டும் கொடுக்கவே மாட்டேன், கிளம்புங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வயிறு நிறைய தின்ன அந்த பெருந்தீனி குருவி அங்க வந்துச்சு. இப்படி தன்னோட அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற எல்லா பறவைங்களையும் குருவி பார்த்துச்சு.
நான் திருடி சாப்பிட்ட ஃபுட்ட பத்தி சொல்லதான் எல்லாரும் வந்திருக்காங்க. இப்ப நான் வீட்டுக்கு போக கூடாது, இவங்க கண்ணுக்கும் படக்கூடாது, இங்கிருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படி யோசிச்சு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்போ எதுவுமே செய்ய முடியாம வந்த பறவைங்க குருவி கொடுத்த ரொட்டிய சாப்பிட்டு அங்கிருந்து பறந்து போனாங்க. பெரிய காட்டுக்குள்ள அதிகமா மழை வந்துகிட்டு இருந்துச்சு. ஸ்ராவ்யா குருவி அந்த பெய்யற மழையில பழத்தை கால்ல புடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அம்மாவை பார்த்த உடனே ராணி வாணி குருவி சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, இந்த மழையில போயிட்டு நீங்க சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்த பழங்க எல்லாம் போதும். ஆமாமா, நம்ம இருக்கிறது மூணு பேரு தானே, நீங்க கொண்டு வர பொருளுங்க நம்மளுக்கு மூணு நாளைக்கு வரும். பசங்களா, நீங்க கவனிச்சீங்களா? மழை கூட ரெண்டு மூணு நாளா வந்துகிட்டு தான் இருக்கு. நான் இந்த மழைய பாத்துக்கிட்டு உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஃபுட்டு கொண்டு வரலன்னா என்ன ஆயிருக்கும்? நம்ம சேர்த்து வச்ச சாப்பாட சாப்பிடணும், அந்த ஃபுட்டெல்லாம் காலி ஆயிடும். அப்ப நம்ம பசியில தான் இருக்கணும். ஆமாம் தானே? இப்படி மழை பெய்யும் போது என்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம நான் போய் இந்த மாதிரி ஃபுட்டுங்களை கொண்டு வரேனா யாருக்காக? எங்களுக்காகத்தான் மம்மி. பசங்களா, நான் வெளியே போய் பத்திரமா உங்களுக்காக சாப்பிடுறதுக்கு ஃபுட்டு கொண்டு வரேன். ஆனா நீங்க மட்டும் நான் வர வரைக்கும் வெளியவே போக கூடாது. இல்ல மம்மி, உங்களுக்காக நான் மழை வருதுல கொடை கொண்டு வரேன். எனக்கு கொடை வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். ஆனா நான் வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேருமே பத்திரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். அப்படி சொல்லி ஸ்ராவ்யா குருவி வீட்ல இருந்து வெளியே போச்சு. ராணி வாணி குருவிங்க அம்மா கொண்டு வந்த பழத்தை சண்டை போடாம பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. ஸ்ராவ்யா குருவி பழங்க எங்கேயாச்சும் கிடைக்குதா அப்படின்னு காடு முழுக்க மழையில தேடிக்கிட்டு இருந்துச்சு. மழைக்கு சாப்பாடு எங்கேயுமே கிடைக்கல. எப்படியோ ரெண்டு மூணு நாளைக்கு தேவைப்பட்ட சாப்பாட கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஆனா மழை இப்படியே பேஞ்சுக்கிட்டு இருந்தா முன்னாடி வர நாளுக்கு என்ன பண்றது? பசங்க முதல்லயே பசி தாங்க மாட்டாங்க. அவங்களுக்காவது ஏதாவது செஞ்சு எதானா கொண்டு போயே ஆகணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற ஸ்ராவ்யா குருவிக்கு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற அரிசி நெல்ல பாத்துச்சு. அத பார்த்து சந்தோஷப்பட்டாலும் உடனே கவலைப்பட்டுச்சு. ஐயோ, இந்த மாதிரி சாப்பிடுற பொருள் எப்படி இந்த தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகுது? நான் இத ஒண்ணு ஒன்னா கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிட்டு வர்றதுக்குள்ள இது தண்ணியிலேயே அடிச்சுக்கிட்டு போயிடும். ஏதாவது செஞ்சு இந்த நெல்லை எல்லாம் காப்பாத்தி வீட்டுக்கு கொண்டு போகணும். அப்படி செஞ்சா நம்ம ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படுற அவசியம் இருக்காது. ஆனா அதுக்காக என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியலையே. எப்படி இந்த நெல் விதைய கொண்டு போய் வீட்டுல சேர்க்கறது? எப்படிப்பா கொண்டு போறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே பார்க்கும்போது அங்க ஒரு பெரிய பாறாங்கல்ல பாத்துச்சு. உடனே அதுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
அப்ப உடனே அந்த ஸ்ராவ்யா குருவி அந்த நெல் விதைங்களை கொண்டு போய் அந்த பாறாங்கல்லு மேல வச்சிச்சு. இப்படி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற நெல் விதைங்களெல்லாம் கல்லு மேல வச்சிச்சு. அப்பா, எப்படியாவது தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற இந்த விதைங்களை காப்பாத்தியாச்சு. இத முதல்ல வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி அதுக்கு வீட்டுக்கு கொண்டு போற அளவுக்கு நெல்லுங்களை கொண்டு போய் வீட்டுல வச்சிச்சு. இப்படி நடந்த விஷயத்த தன்னோட பசங்களுக்கு சொல்லி அந்த பாறாங்கல்லுல இருந்து விதைங்களை கொண்டு போய் வீட்டுல சேர்த்துச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நெல் விதைங்களை கொண்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கு மேல மௌனி காக்காவை பார்த்துச்சு. ஸ்ராவ்யா குருவி மௌனி காக்காவை பார்த்து அதுகிட்ட வந்துச்சு. என்ன மௌனி, மழை வரும்போது இங்க உக்காந்துக்கிட்டு என்ன பண்ற? முதல்ல உன்னோட பேச்ச நான் கேக்கல இல்ல, அதுக்குதான் இப்போ சாப்பாட்டுக்கு ஒண்ணு இல்லாம நான் இவ்ளோ கஷ்டப்படுறேன். ஓஹோ, சாப்பாடுக்காக தேடிக்கிட்டு இருக்கியா? ஆமாண்டி, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மழையில எங்கேயுமே திங்கிறதுக்கு எதுவுமே கிடைக்கல. சுத்தி சுத்தி எனக்கு போதுமாயிடுச்சு. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம இங்கேயே உக்காந்துட்டேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஸ்ராவ்யா குருவிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. உடனே அதோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, மௌனி, இந்தா இந்த நெல்லுங்களை வீட்டுக்கு கொண்டு போ. இத கொண்டு போய் நான் என்னடி செய்ய போறேன்? பசியில இருக்கும்போது நம்மளுக்கு இதாச்சி உதவும் இல்ல? எப்படி? இத முதல்ல வீட்டுக்கு கொண்டு போய் இந்த நெல்லுல இருந்து அரிசிய வெளியே எடுத்து அதுல சாப்பாடு பொங்கி சாப்பிடு. அப்படி செய்யறதுனால நம்ம பசி தீரும் இல்ல? இப்போ அவ்வளவு பொறுமை எனக்கு இல்லடி. இதெல்லாம் உன்னோட கர்மம். அப்படி சொல்லி ஸ்ராவ்யா குருவி அங்கிருந்து அந்த நெல் பயிருங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போச்சு. அம்மா, இவ்ளோ மழையில போய் இந்த நெல்லுங்களை கொண்டு வந்திருக்கியே, இதனால நம்மளுக்கு என்னம்மா பிரயோஜனம்? இத நெருப்புல வச்சு வேக வச்சா இதுல இருந்து அரிசி வெளியே வரும். அந்த அரிசியில நம்ம பொங்கி சாப்பிடலாம். அப்படி சொல்லி அத செஞ்சு காட்டுச்சு. அத பார்த்த பசங்க இதுக்கப்புறம் நம்ம பசியில தவிக்க வேண்டான்னு சந்தோஷப்பட்டாங்க. சரியான அதே நேரத்துல சுதா பறவை, அணுக்கொக்கு, மல்லிக்குருவி ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க. பேஞ்சுகிட்டு இருக்கிற மழைய பார்த்து பசியில தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்ராவ்யா குருவியோட பேச்சு கேட்காம பெரிய தப்பு பண்ணிட்டோம் இல்ல? சின்ன தப்பு இல்ல மல்லி, பெரிய தப்பு செஞ்சிட்டோம். இப்போ செஞ்ச தப்ப பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு தான் யோசிக்கணும். இப்படி நம்ம பசி கஷ்டத்துல இருந்து எப்படி வெளிய வரணும்னு யோசிக்கணும். இப்ப நம்ம என்ன யோசிச்சாலும் வெளிய போய் பசிய தீர்த்துக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு நாளா ரொம்பவே மழை அடிக்குது. இன்னும் மழை கூட நிறையவே வரும். அத கூட நம்ம யோசிக்கணும், எப்படி நம்ம பசியில வாழ்றது அப்படின்னு. நம்ம ஒரு வேலை செய்யலான்னு யோசிக்கிறேன். என்ன இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு பசியில இதே வீட்டுல சாவலான்னு யோசிக்கிறியா?
இல்ல அனு, பசியில இதே வீட்ல சாவறதுக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஸ்ராவ்யா குருவி வீட்டுக்கு போய் கொஞ்சம் சாப்பாடு குடுன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. மறுபக்கம் ஸ்ராவ்யா குருவி தன்னோட பசங்களுக்கு சாப்பாட குடுத்துக்கிட்டு இருந்துச்சு. பசங்களா, நீங்க வீட்ல சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். மறுபடியும் எங்க மம்மி போறீங்க? நீங்களும் பாத்துக்கிட்டு தானே பசங்களா இருக்கீங்க. மூணு நாளா மழை பேஞ்சுகிட்டே இருக்கு. மழையால காட்டுக்குள்ள எப்படியாவது தண்ணி வந்துரும். ஒரு அம்மாவா உங்களை காப்பாத்த வேண்டிய கடமை என் மேல இருக்குல்ல. நான் கொஞ்சம் ஏற்பாடுங்களை செஞ்சுக்கணும், நீங்க பயப்படாதீங்க. அப்படி பசங்களுக்கு தைரியம் சொல்லி வீட்ல இருந்து ஒரு கொடையை எடுத்துக்கிட்டு மூங்கில் காட்டுக்கு வந்துச்சு. சின்ன சின்னதா மூங்கில் கொம்புங்களை வெட்டி அத வீட்டுக்கு கொண்டு வந்துச்சு. மழை அதிகமாயி காட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு. காட்டுக்குள்ள தண்ணி வந்ததால ஸ்ராவ்யா குருவி அத பார்த்து மூங்கில்ல தண்ணி மேல தேள்ற தோணிய செஞ்சு, பசங்களா மழை அதிகமா வருது, நீங்க பயப்படாதீங்க, நீங்க வந்து என்னோட இந்த மூங்கில் குச்சிங்க மேல உக்காந்துக்குங்க. பழங்க எல்லாம் கொண்டு வந்து அந்த மூங்கில் கம்பு மேல உக்காந்துச்சு. அதுக்கப்புறம் நிதானமா மழை அதிகமாயி தண்ணி ஊருக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. அத பார்த்த சுதா பறவை, அனு கொக்கு, மல்லி குருவி ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை தண்ணியில அடிச்சுக்கிட்டு யாரு எங்க போவோன்னு தெரியல, யாரு பொழைக்குவோன்னு தெரியல, யாரு எங்க இருப்போன்னு தெரியல. நான் செத்து நீங்க பொழைச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களாவது முன்ன வர பிரச்சனைய பத்தி யோசிங்க. நான் கூட அதேதான் சொல்றேன் சுதா. ஆனா நான் மட்டும் நம்ம மூணு பேருக்கும் எதுவுமே ஆகாம நம்ம மூணு பேரும் நல்லபடியா பொழைக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தண்ணி வந்து எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு போச்சு. இப்படி மல்லி குருவி, சுதா பறவை, அணு கொக்கு எல்லாருமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா ஸ்ராவ்யா குருவி மட்டும் அது செஞ்ச மூங்கில்ல உக்காந்துக்கிட்டு தன்னோட பசங்களுக்கு தேவையான சாப்பாடையும் வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. மம்மி, நீங்க சூப்பர், அம்மாவோட கடமைய நல்லபடியா நடத்துறீங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற சுதா பறவை மூங்கில் மேல உக்காந்து போய்கிட்டு இருக்கிற குருவிய பாத்துச்சு. சத்தமா அதுக்கு கேக்குற மாதிரி, ஸ்ராவ்யா என்ன காப்பாத்து, ஸ்ராவ்யா என்ன காப்பாத்து, இந்த பக்கம் பாரு. இப்படி சத்தமா கூப்பிட்ட உடனே ஸ்ராவ்யா குருவி அந்த பக்கம் பாத்துச்சு. சுதா கவலைப்படாத, பயப்படாத அப்படி சொல்லி அந்த மூங்கில் படக சுதா பறவை கிட்ட கொண்டு போய் சுதா பறவைய காப்பாத்திச்சு.
சுதா, மல்லி அனு எங்க இருக்காங்க? அவங்க கூட என்னோடைய தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் பறவை கிளிய ரெண்டு பேரையும் பார்த்தாங்க. ஸ்ராவ்யா குருவி அவங்க கிட்ட படக கொண்டு போய் அவங்களையும் காப்பாத்திச்சு. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஒரு மரத்து மேல போய் குளிர் காஞ்சாங்க. ஸ்ராவ்யா குருவி கொடுத்த பழத்தை சாப்பிட்டாங்க. எல்லா பறவைங்களும் அவங்களோட தப்ப புரிஞ்சுக்கிட்டதுனால ஸ்ராவ்யா குருவி சந்தோஷப்பட்டுச்சு.